வணக்கம். kani nilam Nool Veli. 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் யாருன்னா bharathiyar. பாரதியாருடைய இயற்பெயர் சுப்பிரமணியன். இவர் இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். இவருக்கு எட்டயபுர மன்னர் bharathi என்னும் பட்டம் வழங்கி சிறப்பித்தார். இவருக்கு எட்டயபுர மன்னரால் பாரதின்னு பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இவர் தம் கவிதைகளின் வழியாக விடுதலை உணர்வை ஊட்டினார். மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் இவர் பாடியுள்ளார். நாட்டுப்பற்று மற்றும் மொழிப்பற்று மிக்க பாடல்கள் பலவற்றை பாடியுள்ளார். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றியுள்ளார். இதில் பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு ஆகிய நூல்களை இயற்றியவர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் bharathiyar. பாரதியாரின் கவிதைகள் என்னும் தொகுப்பில் kani nilam இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.